அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்க போறது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, பொழுதுபோக்கு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். ஏன் மனிதர்கள் மட்டும்தான் தமிழ் படிப்பாங்களா? பறவைகளும் விலங்குகளும் படிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. கேட்டு மகிழுங்க. ஒரு காலை பொழுதுல காகம் ஒன்று அப்படின்னு கத்துச்சான். அதை கேட்ட கிளி ஒன்று அப்படின்னு கத்துச்சான். இதை கவனிச்ச குயில் ஒன்று அப்படின்னு கத்துச்சான். இதை கேட்ட சேவல் ஒன்று அப்படின்னு கத்துச்சான். அங்கு துள்ளி விளையாடிட்டு இருந்த ஆட்டுக்குட்டி ஒன்று அதை பார்த்து பயந்து போய் அப்படின்னு ஓடி போச்சான். இத மரத்துல இருந்து பார்த்த மயில் ஒண்ணு அப்படின்னு கத்துச்சான். அங்கு கீழே இருந்த கோழி ஒண்ணு அப்படின்னு ஓடிச்சான். இத கேட்டு வீட்டுல இருந்த நாய் ஒண்ணு அப்படின்னு கத்துச்சான். ஆ நாய் கத்துனதை கேட்டு பயந்த ஒரு பூனை சுவர் மேல இருந்து அப்படின்னு சோத்துல இருந்து குதிச்சு ஓடியே போச்சான். என்ன, நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி நமக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, எல்லா உயிரினங்களுக்கும் சொந்தமானது. அதனால தான் நம் தமிழ் மொழியை உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துன்னு பிரிக்கிறோம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.